தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தலுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி நான்கு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்ட விவகாரத்தில் பாஜக மாநில பொருளாளர் எஸ் ஆர் Sekar கிட்ட இரண்டு மணி நேரம் விசாரணை நடத்தப்பட்டிருக்கிறது நயினா நாகேந்திரனுக்கான சிக்கலை அதிகரிச்சிருக்கு. தமிழ்நாட்டில் முதற்கட்டமாக கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நடந்து முடிஞ்சிச்சு. அதுக்கு முன்னதாக அரசியல் கட்சிகள் தேர்தல் வேலைகளில் விறுவிறுன்னு இருந்த சமயத்தில் கடந்த ஏப்ரல் நான்காம் தேதி ஒரு சம்பவம் நடந்துச்சு. தாம்பரம் செக் போஸ்ட்ல சோதனையில் இறங்கியிருந்த தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகளுக்கு சென்னையிலிருந்து நெல்லை செல்லும் ரயில கட்டுக்கட்டா பணம் எடுத்து செல்லப்படுறதா ரகசிய தகவல் கொடுக்கப்பட்டுச்சு. இதை அடுத்து தேர்தல் பறக்கும் படையினர் மற்றும் காவல்துறையோட சடன் ஆக்ஷனால உரிய ஆவணங்கள் இல்லாம நான்கு பைகளில் கட்டுக்கட்டா ஐநூறு ரூபாய் நோட்டுகளை எடுத்து சென்ற சதீஷ், ஜெயசங்கர், பெருமாள்னு மூணு பேரை கைது செய்தாங்க. அப்போ அந்த பைகளில் நான்கு கோடி ரூபாய் இருந்ததாகவும் அது பாஜகவோட முக்கிய புள்ளியான நயினா நாகேந்திரனுக்கு சம்பந்தப்பட்டதுன்னு தெரிய வந்துச்சு. இதை அடுத்து விசாரணைக்கு ஆஜராக அவருக்கு சம்மனும் அனுப்பப்பட்டுச்சு. இதற்கிடையே இந்த சம்பவத்துல பாஜக தொழில் தொடர்பு தலைவர் கோவர்தன் பேரும் அடிபட்டுச்சு. காவல்துறை கிட்ட இருந்து CBCID கிட்ட மாற்றப்பட்ட இந்த வழக்குல பல திடுக்கிடும் உண்மைகளும் வெளியாச்சு. அதாவது டெல்லி பாஜக தலைமையிடத்துல இருந்து தமிழ்நாட்டுல பாஜகவோட தேர்தல் செலவுக்காக இருநூறு கோடி ரூபாய் கொண்டு வரப்பட்டதும் அதுக்கான பொறுப்பை கோவை பாஜக பிரமுகர் ஒருத்தருக்கு கொடுத்திருக்கிறதாவும் அதிர்ச்சி தகவல்கள் பல வெளியாச்சு. அதோட கோவர்தன் வீட்டுல நடந்த ரெய்ட்ல கிரீன்வேஸ்ல இருக்க அவருக்கு சொந்தமான இடத்துல சில வீடியோ ஆதாரங்களும் சிக்கியதா கூறப்பட்டுச்சு. இது மட்டும் இல்லாம தாம்பரத்துல பணத்தை எடுத்துட்டு போன மூணு பேரும் நயினாரோட எம்பி எம்எல்ஏக்களுக்கான எமர்ஜென்சி கோட்டால டிக்கெட் வாங்கினதும் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இந்த விவகாரத்துல பதினைந்துக்கும் மேற்பட்டவங்க கிட்ட விசாரணை நடத்தப்பட்டு வர நிலையில பாஜக மாநில செயலாளர் கேசவ விநாயகம், மாநில பொருளாளர் எஸ் ஆர் Sekar ஆகியோரை இன்னைக்கு விசாரணைக்கு ஆஜராக நேத்து சம்மன் அனுப்பியிருக்காங்க CBCID. ஆனா அவங்க இரண்டு பேருமே தேர்தல் வேலைகளுக்காக வெளி மாநிலங்கள்ல இருக்கதாகவும் ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் விசாரணைக்கு ஆஜராகிறதுல இருந்து விலக்கு வேணும்னு கேட்டிருந்தாங்க. இந்த நிலைமையில தான் இன்னைக்கு காலையில எஸ் ஆர் Sekar வீட்டுக்கே சென்று CBCID போலீசார் இரண்டு மணி நேரம் விசாரணை நடத்தியிருக்காங்க. ஏற்கனவே அவகாசம் கேட்டிருந்தும் சென்சேஷனை உருவாக்குறதுக்காக திமுக அழுத்தத்தின் பெயரால் விசாரணை நடத்தப்படுறதா அவர் பரபரப்பை கிளப்பியிருக்காரு. பாஜக பிரமுகர்களுக்கு அடுத்தடுத்து CBCID போலீஸ் சம்மன் அனுப்புறதும் விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரதும் நயினா நாகேந்திரனுக்கான நெருக்கடியை அதிகரிச்சிருக்கு.